Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் தலையில் நீயே மண்ணை வாரி போட்டு கொண்டாய். இப்பொழுது உனக்கு சந்தோஷமா? உன் வாழ்க்கையை கெடுக்க யாரும் வேண்டாம், நீ மட்டுமே போதும். உன்னால் உன் வாழ்க்கை கெடுவதே ஒழிய மற்றவர்களை நான் குறை சொல்ல மாட்டேன். எதை நான் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றாயோ அதை மட்டும்தான் நீ செய்து கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நீ இழக்க வேண்டாம் என்று நான் நினைப்பதைத்தான் நீயே வலுக்கட்டாயமாக இழக்க பார்க்கிறாய். யாரையும் இந்த உலகத்தில் இழக்க பார்க்கிறாய் குழந்தையே. நான் இந்த உலகத்தை நம்பாதே நம்பாதே என்று எத்தனை முறை நான் சொல்லிவிட்டேன். இப்பொழுதும் மற்றவர்களிடத்தில் தான் உன் வாழ்க்கையின் பற்றிய சந்தேகங்களையும் நீ கேட்டுக்கொள்கிறாய். உன் துணை ஒருவேளை இப்படி செய்திருப்பாரோ, உன் துணையின் மனதில் இதுவெல்லாம் இருந்திருக்குமோ, இதனால் தான் உன்னை பிரிந்திருப்பாரோ என்று நீ ஏன் அவர்களிடத்தில் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? அவர்களால் உன் வாழ்க்கையில் என்ன செய்ய முடியும் என்று நீ நினைத்து அவர்களிடத்தில் புலம்புகிறாய். தங்கமே, உன்னிடத்தில் இருக்கும் பிரச்சனைகளை மட்டும் அவர்கள் தெளிவாக்குவரை தவிர உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளின் தீர்வுக்கு ஒரு வழி காட்ட மாட்டார்கள். இதுதான் அவர்களுடைய வேலை. எப்பொழுது நீ கீழே விழுவாய், உன் காலை எப்பொழுது தடுக்கி விடுவோம் என்பதை மட்டும்தான் பார்த்து கொண்டு இருப்பார்களே தவிர நீ விழப்போகிறாயே என்று உன்னை பார்த்து பரிதாப படமாட்டார்கள். உன் சாயப்பா சொல்வது உனக்கு புரிகிறதா? இன்னும் உன் வாழ்க்கையை பற்றி பிறரிடம் நீ உபதேசம் கேட்காதே, அது உனக்கு தவறாகத்தான் கிடைக்கும். யாரையும் நம்பி இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, இப்படி நடந்துவிட்டது அப்படி நடந்துவிட்டது என்று உண்மையை உளறிக் கொண்டிருக்காதே. ஏனென்றால் உன் வாழ்க்கை எப்பொழுது முடிந்துவிடும் என்று எதிர்நோக்கி காத்திருப்பவர்கள்தான் அன்பை உன்னை சுற்றி இருக்கிறார்கள். எப்பொழுது அவர்கள் கண்கள் உன் மீது தான் இருக்கிறது. எப்படியாவது முன்னேறி விடுவாளோ, என்னை விட நல்ல வாழ்க்கை அனுபவித்து விடுவாளோ என்று உன்னை கரித்து கொண்டிருப்பார்கள். தன் உன்னுடன் உறவாடி கொண்டு இருக்கிறார்கள் என்பதை மறந்து விட்டாயா? பிறகு ஏன் உன் வாழ்க்கையின் ரகசியங்களை பற்றியும் உன் வாழ்க்கை துணையின் ரகசியங்கள் பற்றியும் பிறரிடம் நீ ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியவில்லை. நான் சொல்வது உனக்கு புரிந்ததா இல்லையா? மீண்டும் மீண்டும் இந்த தவறு செய்து உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக் கொள்வாயா? நான் சொல்வதை சற்று கவனமாக கேட்டுக்கொள். இந்த வாழ்க்கை மிகவும் முக்கியம். மீண்டும் இந்த வாழ்க்கை மலர வேண்டும் அல்லவா? அந்த வாழ்க்கையை உன் துணையோடு நீ வாழ வேண்டும் அல்லவா?
பிறர்கள் நீ வாழ தகுதியில்லை என்று எத்தனை நாள் உன்னை திட்டி பேசி இருப்பார்கள். அவர்கள் முன்பு நீ வாழ்ந்து காட்ட வேண்டாமா? இவர்களை எல்லாம் நம்பி உன் மனதில் இருப்பதை கொட்டி தீர்த்து விடாதே. உனக்கு எத்தனை வேதனையாக இருந்தாலும் உன் நிழலாக இருக்கும் உன் சாயப்பாவிடம் சொல்லி என்னிடம் கேட்டு தெரிந்து கொள். அனைத்தையும் இதற்காகவே உன் அருகில் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் மனிதர்களிடத்தில் ஆறுதல் தேடுகிறாய்? நான் இருக்கின்றேன், உன்னை என்றும் கைவிட மாட்டேன். மீண்டும் மீண்டும் உன்னை எச்சரிக்கின்றேன், நீ யாரையும் நம்பிவிடாதே. உன் சாயப்பா இருக்க பயமேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.